ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனைத் தீர்த்து மீந்ததைக்கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம்பண்ணுங்கள் என்றான்.
எலிசா தீர்க்கதரிசியின் நாட்களில் ஒரு தீர்க்கதரிசி கடன் வாங்கியிருந்தான். திடீரென்று அவன் மரித்து போன போது கடன் கொடுத்தவர்கள் அதை வாங்கும்படி அவனுடைய மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பதற்கு நிர்வாகம் இல்லாமல் இருந்தபோது அவளுடைய இரண்டு பிள்ளைகளையும் அடிமைகளாக்கி கொள்ளும்படிக்கு அவர்கள் வந்தார்கள். உடனே அவள் எலிசா தீர்க்கதரிசியினிடத்தில் வந்து தன்னுடைய நிலைமையை அவருக்கு விரிவாக சொன்னார். அப்பொழுது அவர், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்று சொன்னாள். உடனே தீர்க்கதரிசி, நீ அயலகத்தாரிடத்திலிருந்து வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உன்னுடைய வீட்டிற்கு உள்ளே போய் கதவை பூட்டி நீயும் உன் பிள்ளைகளும் சேர்ந்து அந்த குடத்தில் இருக்கின்ற எண்ணெயை அந்த வெறும் பாத்திரங்களில் வார்த்து வையுங்கள் என்று சொன்னார். ஆச்சரியமான பிரகாரமாக அந்த பாத்திரங்கள் முழுவதும் நிரம்பும் வரைக்கும் எண்ணெய் குறையாமல் வந்து கொண்டே இருந்தது. இந்த செய்தியை அவள் தீர்க்கதரிசியினிடத்தில் போய் சொன்னபோது அவர் சொன்ன வார்த்தையைத்தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். கடன்பட்டிருந்தவள் திருப்பி கொடுப்பதற்கு நிர்வாகம் இல்லாத போது தேவனுடைய மனுஷனை தேடிச் சென்றாள். அவளுக்கு ஒரு பதில் கிடைத்தது. இந்த வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை மிகப்பெரிய பண தேவையில் இருக்கலாம். ஒருவேளை கடன்பட்டது நிமித்தம் உண்டான பிரச்சனைகளிலே நீங்கள் அகப்பட்டு வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கலாம். தேவனால் அதற்கு ஒரு வழியை காண்பித்து கொடுக்கிறதற்கு முடியும். பொதுவாக மனுஷர்கள் செய்கின்ற ஒரு தவறு, ஓரிடத்தில் கடன்பட்டால் வேறொரிடத்தில் கடனை வாங்கி அதை சரிப்படுத்தி விடுகின்றார்கள். இரண்டாவது விசைப்பட்ட கடனை தீர்ப்பதற்காக எங்கிருந்தாலும் லோன் வாங்கி கொள்ளுகிறார்கள். சிலர் கடன் அட்டைகளின் மூலமாக பணத்தை வாங்கி விடுகிறார்கள். எப்படியும் சமாளிக்க நினைக்கின்ற போது மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய பிரச்சனைகளில் அவர்கள் அகப்பட்டு பெரிய கடனாளிகளாக மாறிவிடுகின்றார்கள். மனுஷனுடைய சொந்த முயற்சிகள் இப்படிப்பட்ட நிலையில் தான் நம்மை கொண்டு போய்விடும். இந்த ஸ்திரீ செய்ததை பாருங்கள். தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து தன்னுடைய பிரச்சனையை சொன்னாள். கர்த்தரால் அவளுக்கு ஒரு தீர்வு உண்டானது. கடனெல்லாம் தீர்ந்தது. மீதமுள்ள பணத்தை வைத்து அவளும் அவளுடைய பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணினார்கள். கர்த்தரை தேடினால் நமக்கு வழிகள் உண்டாகும். சொந்த வழிகளில் போவோமானால் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளில் அகப்பட்டு கொண்டே இருப்போம். இந்த காலை வேளையிலே எந்த கஷ்டமா இருந்தாலும் கர்த்தரை தேடுங்கள், உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கடன்பட்டிருந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அதிலிருந்து வெளியே வருவதற்காக அவர்களுக்கு இருந்த ஒரு குடம் எண்ணெயை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில யாரெல்லாம் கடன்பட்டது நிமித்தம் உண்டான பிரச்சனைகளில் அகப்பட்டு வெளியே வருவதற்கு வழி தெரியாமல் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் பண தேவைகளோடு என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கெல்லாம் நீர் ஒரு அற்புதம் செய்யும்படி ஜெபிக்கிறோம். அவர்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். அவர்களுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படும்படி ஜெபிக்கிறோம். உடைந்த உள்ளத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆச்சரியமான பிரகாரமான பதில்கள் வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.